ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my favourite recipes Tamil. இன்றைக்கி சுவையான ஆலு பராத்தா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் கோதுமை மாவு, உப்பு, கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து chapati மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாம். பிசைஞ்சு வச்சு ஒரு half an hour or 1 hour நல்லா ஊறட்டும். இன்னொரு பவுலில் நான் உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா பிசைஞ்சுக்கலாம் உருளைக்கிழங்கு. அதில் கொஞ்சமாக மிளகாத்தூள், கரம் மசாலா, உப்பு, மஞ்சத்தூள், ஜீராத்தூள், சால்ட்டு, வெங்காயம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதை பிசைஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க chapati மாவு கொஞ்சமாக எடுத்து அதுக்கு நடுவில் நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த ஸ்டஃபிங்கை வச்சு chapati மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக stuffing வச்சு உருட்டி எடுத்துக்கோங்க, அதிகமாக வைக்காதீங்க. நான் எப்படி செய்யணும் அதே மாதிரி செய்யுங்க, உருளைக்கிழங்கு வெளியில் வராது. நல்லா chapati மாதிரி நல்லா திரட்டிட்டு தவாவில் போட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டு சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான ஆலு பராத்தா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு Comment பண்ணுங்கள். நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க, like பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.